Hi. Hello family members, and welcome back to my channel.
Hi friends, நான் உங்கள் செர்பியன் தமிழன் ஆதி. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நிறையா பேர் கமெண்ட்லையும் கேட்டீங்க, நிறையா பேர் காண்டாக்ட் பண்ணி கேட்டீங்க, என்னாச்சு பிரதர் வீடியோ போட முடியலைன்னு. மொபைல் ப்ராப்ளத்தால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து மொபைல் ரெடி பண்ணியாச்சு. இனி வீடியோ கண்டினியூவாக வரும். இன்றைக்கி வந்து நம்ம சைனா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம் பொருட்கள் வாங்குறதுக்காக. உள்ளே போய் பார்ப்போம். தேவையான பொருட்களை வாங்கிட்டு இதுக்கப்புறம் வர்ற அப்டேட் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். அடுத்து வந்து இந்த ஏரியா பக்கம் வந்தீங்கன்னா இந்த நட்ஸ் எல்லாமே இருக்குது இந்த கடையில். அதாவது நம்ம ஊர் நிலக்கடலைலாம் அப்படியே பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தனியாக வறுத்ததும் வச்சுருக்காருங்க. அது நிறையா இருக்குது. இங்கே இன்னும் பொருள் நிறையா வாங்க வேண்டியது இருக்குது. போயிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு வாங்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஒவ்வொரு பொருளாக. இன்றைக்கி பொருட்கள் நிறையா வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சேலரி வந்திருக்கு, அதனால் ரவுண்ட்ஸில் தான் இருப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம அரிசி வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்க புழுங்கரிசி இதெல்லாம் நிறையாவே கிடைக்குது. அது மாதிரி மிக்சடு அரிசி, எல்லா அரிசியும் கலந்த மாதிரி வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் இது 1 kg தான் போட்டிருக்காங்க. 1 kg இருக்குது. 320 ரூபா, 320 RST. நம்ம ஊர் ரேட்டுக்கே நான் சொல்லிக்கிருக்க மாதிரி இருக்குது. அது மாதிரி நான் பார்க்காத ஒன்றுனாக்கா இதுதான் கருப்பு கவுனி அரிசி. எல்லாம் இந்த யூடியூப் இதுலலாம் பார்க்கையில இந்த மன்னர்கள் சாப்பிட்றது நம்மளுக்கெல்லாம் கிடைக்காத பாருங்க. அந்த அரிசி இருக்குது. 400 RST தான். அதாவது 1 kg தான். 1 kg இருக்குது. வெயிட் மெஷர் பண்ணியிருக்காங்க. 1 kg இருக்குது. அது மாதிரி கேரளா அரிசி இருக்குது. இந்த குண்டரிசி நம்ம சொசைட்டிலெல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி குண்டரிசி இருக்குது. நம்ம வந்து முத முதல்ல இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். யாரும் சாப்பிட்டதில்லை, என் பரம்பரையில் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நான் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியது. வேற ஏதாச்சும் பொருள் இருக்கான்னு வித்தியாசமாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வாங்குவோம். நம்ம மார்க்கெட் உள்ளே வந்துட்டோம். இப்போ போயிட்டு நம்மளுக்கு தேவையான பொருளை போய் உள்ளே வாங்குவோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே நிறையா பேர் கேட்டது வந்து அந்த மிளகா தான் கேட்டிருந்தீங்க. இங்கே மிளகா பொடி நிறையாவே இருக்குது. பார்த்தீங்கன்னா சின்ன பாக்கெட்டாக இருக்குது, பெரிய பாக்கெட்டாக இருக்குது. ரேட்டை பொறுத்து தான். ஏன்னா 1 கிலோ வாங்கினோம்னாக்கா 2000 RST வருது. அதே மாதிரி நீர் மிளகா நம்ம வறுத்து சாப்பிட்றதுக்கு நம்ம ஊருக்கு மிளகா வந்து இங்கே தான் முத முதன்னு பார்க்குறேன் இந்த சைனா மார்க்கெட்டில். இதுவும் பெரிய பாக்கெட்டு தான் இருக்குது. 1 கிலோ அதுவும் 2000. அது மாதிரி வர மிளகா இருக்குது 1 கிலோ, அதுவும் 2000 தான் போட்டிருக்கா. நம்ம வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்கோம். முதல்ல வாங்கி டெஸ்ட் பண்ணிக்குவோம். அதனால் வந்து சின்ன பாக்கெட்டில் வாங்குறேன், 100 கிராம்.
200 RSD. அது மாதிரி வரமிளகாயிலையும் நீர் மிளகாயிலையும் ஒன்று எடுத்துக்கிறோம். இதுவும் 200 RSD தான் போட்டிருக்காங்க. அதில் ஒன்று பார்த்துப்போம். மத்தபடி எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மேலே நிறையா பொருள் வாங்க வேண்டியதுக்கு உங்களுக்கு இல்லை ஒரு முக்கியமான பொருள்னாக்க இங்கே வந்ததுலேருந்து கிடைக்காதது இதுதான் கொத்தமல்லி. அதாவது நம்ம ஊர் கொத்தமல்லி. நான் வந்த புதுசில் வாங்கினேன் கொத்தமல்லின்னுட்டு, ஆனால் அது நம்ம ஊர் கொத்தமல்லி கிடையாது. இது வந்து நம்ம ஊர் கொத்தமல்லி ஸ்மெல்லு வருது. இன்னைக்கு வாங்கி கொண்டு போயிட்டு ஏதாச்சும் சமைச்சு பார்க்குறோம். செர்பியாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஊர் கொத்தமல்லி ட்ரை பண்ண போகிறேன். இதோட ப்ரைஸ் வந்து 50 RSD தான் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு 6-7 பொருத்து இருக்கு, அதை வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியது. இன்னைக்கு சைனா மார்க்கெட்டுக்கு வந்து பொருளெல்லாம் வாங்கியாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம்னுட்டு ஒரு சின்ன வீடியோவாக போட்டிருக்கேன். இனி வந்து அடுத்தடுத்த அப்டேட்டை வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் பெரிய வீடியோவாகவும் நிறைய கண்டென்ட்டையும் நான் கிரியேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். செர்பியா பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு செர்பியன் தமிழை ஃபாலோ பண்ணுங்க. Bye friends.